மகாபாரதத்தில் அர்ஜுனனைப் பற்றி சொல்ல வேண்டிய சுவாரஸ்யமான கதை அவரது சுவயம்பர் சம்பவம் ஆகும். இது திரௌபதியின் வாழ்க்கையிலும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. பஞ்சால ராஜா துருபதன் தன் மகள் திரௌபதிக்காக ஒரு சுவயம்பரத்தை ஏற்பாடு செய்தார். உலகின் பெரிய வீரர்கள், ராஜாக்கள் அனைவரும் அழைக்கப்பட்டனர். அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கான நிபந்தனை மிகவும் கடினமானதாக இருந்தது. ஒரு பெரிய வில் தொகுதியில் ஒரு நுணுக்கமான குறி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குறியை நேராக துளைத்து மட்டுமே வெற்றி பெற முடியும். பல அரசர்களும் முயன்றும் தோல்வி கண்டனர். அந்த நேரத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் வேஷமாற்றி வாழ்ந்து கொண்டிருந்தனர். தங்கள் அடையாளங்களை மறைத்து பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தனர். பாண்டவர்களில் அர்ஜுனன் மட்டும் தனது திறமையால் திரௌபதியை மணக்க முடியும் என்பதை துல்லியமாக புரிந்து கொண்டார். அவர் பிச்சைக்காரனாகவே போட்டியில் கலந்து கொண்டார். அர்ஜுனன் வில்லையும் அம்பும் எடுத்து நிபந்தனைக்கு ஏற்ப குறியை துளைத்தார். அனைவரும் வியப்புடன் பார்த்தனர். திரௌபதி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வெற்றிக்குப் பின் அர்ஜுனன் தன் உண்மையான அடையாளத்தை வெளியிட்டார். பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் திரும்பினர். இந்த சம்பவம் அர்ஜுனன் தன்னம்பிக்கை, மன உறுதி, வில்வித்தையில் கைத்திறன் ஆகியவற்றைக் காட்டுகிறது. தன் வாழ்க்கையின் கடினமான நிலையில் இருந்தபோதிலும் தன்னுடைய திறமையை நிரூபித்து வெற்றி பெற்றார். மேலும் இதன் மூலம் பாண்டவர்களுக்கு திரௌபதி என்ற பெரிய சக்தி மற்றும் துணை கிடைத்தது.